வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மாம் I'm sorry அனிமேவோட ஃபிஃப்த் எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஸ்டார்ட் ஆனோடனே காட்டுறது ஒரு கோல்ஃப் ஃபீல்டு தான். அதுல நிக்கிறது வேற யாரும் கிடையாது, வேர்ல்டு சாம்பியனான நம்ம ஜெரிமி தான். நம்ம ஜெரிமி உடனே அப்படியே நிக்கிறானா, பின்னாடி இருந்து வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. வீரர் பந்தை குறிவைத்து அடிக்கிறார். அடித்த பந்து மேலே செல்கிறது. மேலே சென்ற பந்து ஏரோப்ளேனையும் தாண்டி நேராக மேலே விண்வெளிக்கு சென்று சேட்டலைட்டை தொட்டுவிட்டு பின்னர் கீழே வந்து நேராக குழிக்குள் விழுகிறது. இப்படி ஒரு அதிசயமான விஷயத்தை செய்தவர் நம் வீரர் மட்டுமே. இதை செஞ்சுட்டு உடனே ஜெரிமி சொல்லுவான், இதுக்கெல்லாம் காரணம் நான் கோல்ஃப் மேல கான்சென்ட்ரேஷனோட இருந்ததுதான். இப்படிலாம் சொல்லிட்டு ச்சே இப்படி எதுவும் கிடையாது, இப்படிலாம் பண்ணா கூட நல்லா தான் இருக்கும், ஆனா ஏன் நான் இப்படி சும்மா இருக்கேன், ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்ற போது பக்கத்துல நம்ம ஹென்றி வந்து கதவை திறக்கிற சவுண்டு கேட்டு நம்ம ஜெரிமியும் வெளில வருவான். சோ வெளில வந்துட்டு நீங்க எப்பனாலும் ஹெல்ப் கேட்க சொன்னீங்களே, நான் உங்கள்ட்ட ஒரு ஹெல்ப் கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் போட்டு தட்டிக்கிட்டே இருப்பான். என்னத்தடா அப்படி இவ்வளவு தூரம் தட்டுறான்னு பார்த்தா கேம் விளையாண்டுக்கிட்டு இருப்பான். சோ அந்த கம்ப்யூட்டர்ல உட்காந்து அந்த கேமு ஏன் இது இப்படி ஒழுங்கா ஒர்க்கே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட போட்டு தட்டிக்கிட்டு இருப்பான். நம்ம ஹென்ரியுமே ச்சே இந்த ஃப்ரிட்ஜ் வேற ஒழுங்கா ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானா. சோ சொல்லும் போது இந்த ஜெரிமியும் வந்துட்டு சே தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப ஹென்றி என்ன கேட்பானா, உங்க வீட்டுல இன்டர்நெட் இல்லையான்னு கேட்பான். உடனே ஜெரிமியும் இல்ல என்கிட்ட வெறும் ஒரு ஃபிளிப் போன் மட்டும்தான் இருக்கு, ஏன்னா இன்டர்நெட்ல இந்த மாதிரி பேடான கமெண்ட்ஸ் இல்ல எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுறது இதை பத்தி எல்லாம் நான் பார்த்தேன்னா நான் ரொம்ப கோவமாயிடுவேன் அப்படின்றதுனாலதான் எங்க அப்பா அதெல்லாம் என்னை அலோவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஹென்ரியுமே நம்ம எப்பயுமே அவ்வளவு தூரம் இறங்கி போக கூடாதுன்னு சொல்றப்ப எங்க அம்மா உயிரோடு இருந்திருந்தாங்களும் இதே தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான் நம்ம ஜெரிமி. இதை கேட்ட உடனே நம்ம ஹென்ரிக்கும் கொஞ்சம் வருத்தமாயிடும். சரி பரவாயில்ல வா, நம்ம லைட்டா குடிச்சுக்கலாம், ஒரு சின்ன சின்ன ரெண்டு மூணு கப்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவனும் அங்கே உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ இப்பதான் நம்ம ஜெரிமி வந்து அவங்க அம்மாவை பத்தி சொல்லுவான். ஸோ நம்ம ஜெரிமிக்கு அவங்க அம்மாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு கார் ஆக்சிடென்ட்ல தான் இவங்க அம்மா இறந்து போயிருப்பாங்க. அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறப்ப நம்ம ஜெரிமியும் அங்கேதான் இருந்திருப்பான். ஸோ நம்ம ஜெரிமியை காப்பாத்துறதுக்காக தான் அவங்க அம்மா போய் இன்னும் ரொம்ப மாட்டிக்கிட்டு அதுல அவங்க அம்மா இறந்து போற நிலைமைக்கும் போயிருவாங்க. அவங்க அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஜெரிமிய ஒழுங்கா அப்பப்ப கோல்ஃப் விளையாட வைங்க அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ இதுக்காக தான் நம்ம ஜெரிமியும் இவ்வளோ நாள் கோல்ஃப் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் கூட நம்ம ஜெரிமிக்கு இந்த கோல்ஃப் விளையாடுறது அவ்வளோ தூரம் பிடிக்காது. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவை பத்தி பேசினோடனே அவனுக்கு இன்னமுமே வருத்தமாயிடும். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த இடத்துக்கு இவங்க அம்மா அதாவது ஒலிவியா உள்ள வந்துருவாங்க. நம்ம ஒலிவியா உள்ள வந்துட்டு சாரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் வரதுக்கு, நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேட்டுட்டே வருவாங்களா. இவன் எதுவுமே பதில் பேசாம இருந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு எந்திரிச்சு பார்க்கும் போதுதான் தெரியும் இவனுங்க ரெண்டு பேரும் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பானுங்க.
சோ இவன் இந்த ஹென்றி என்ன சொல்லுவானா, அங்க அம்மா அவங்க அம்மா ஒரு ஸ்டாரா இருப்பாங்க, அவங்கள பார்த்து டெய்லியும் நம்ம ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருப்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் நல்லா குடிச்சிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. சோ ஒலிவியாவுக்கே ஒரு செகண்ட் டவுட் வந்து இங்க என்னதான்டா நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்களா. சோ ஒலிவியா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே ஒலிவியா பார்த்த உடனே நம்ம ஹென்றி என்ன சொல்லுவானா, இருங்க நான் போய் உங்களுக்காக இந்த இதை சுட வைக்கிறேன் சாப்பாடை அப்படின்னு சொல்லிட்டு சுட வைக்க போவான். அப்ப அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஜெரிமியோட அம்மாவோட ஊரை பத்தி மென்ஷன் பண்ணுவான். அங்க இருந்து ஒரு மிளகா பொடியை போட்டா இந்த இது சூப் இன்னும் நல்லா ஆயிடும் அப்படின்னு. ஆனா அந்த ஊரை பத்தி மென்ஷன் பண்ணோன்னே நம்ம ஜெரிமிக்கு திரும்பி அவங்க அம்மா ஞாபகம் வந்துருமா. நீங்க ஏன் அந்த ஊரை சொன்னீங்க, எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்தோடனே அழுகாச்சி அழுகாச்சியா வருது அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சோனே இவனும் அங்கிருந்து திருப்பி ஓடி வந்து கட்டி பிடிச்சி திருப்பி அழுக ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம அவங்க அம்மா இங்க என்னடா நடக்குது, ஏன்டா இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, சரி சரி அழுகக்கூடாது அழுகக்கூடாது அப்படிலாம் அழுகக்கூடாது, பெரிய பையன் எல்லாம் சரியா போயிரும் எல்லாம் சரியா போயிரும் தட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளில ஒரு கார் வந்து நிற்கும். ரொம்ப காஸ்ட்லியான கார் இது. ஸோ அந்த கார்ல வந்து இறங்குறது யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இவர் தான் ஜெரிமியோட அப்பா. ஸோ இவர் இந்த கிம் கூட வந்திருப்பாரு. இந்த ஜெரிமி ஒரு நாலஞ்சு மணி நேரமா ஃபோன் பண்ணி எடுக்காம இருந்திருப்பான். ஸோ இதுக்காக தான் இவங்க அப்பாவே நேர்ல பார்க்க வந்திருப்பாரு. உள்ள திறந்து பார்த்தா அங்கே ஜெரிமி இருக்க மாட்டான். இதை பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடும். அப்ப பக்கத்து வீட்டுல இருந்து சவுண்டு கேட்கும். இது ஜெர்மியோட சவுண்ட் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ இதை பார்த்துட்டு ஒலிவியா தான் வெளில வருவாங்க. வெளில வந்துட்டு ஆ என்னாச்சு, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒலிவியா கேட்கும் போது, சாரி நீங்க ஜெர்மியை எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த கிம் கேட்டுக்கிட்டு இருப்பாரா. கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அவங்க அப்பா வந்துட்டு ஜெர்மியை பாத்துருவாரு. பார்த்துட்டு உள்ள வந்துட்டு யாரை கேட்டு நீ குடிச்ச, இப்பெல்லாம் குடிக்க கூடாதுன்னு நான் உன்னை சொல்லியிருக்கேன்ல, என்ன திமிராயி போச்சா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாரு நம்ம ஜெர்மிய. உடனே அவங்க அப்பா கோவப்பட்டு நீ இப்ப உடனே என் கூட வர, இங்க இருக்காத, உடனே வா அப்படின்னு சொன்ன உடனே நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஜெர்மி போயிட்டு நம்ம ஹென்ரியோட பேண்ட்டை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருவான். அண்ணே நீங்க தான் என்னைய காப்பாத்தணும், இவர்கிட்ட இருந்து என்னைய காப்பாத்துங்க அப்படின்பா. டேய் அதுக்கேண்டா என் பேண்ட்டை பிடிச்சி இழுக்கிற, டேய் ஜட்டியெல்லாம் வெளில தெரியுதுடா, என் மானம் போகுதுடா, பேண்ட்டை விடுறா பேண்ட்டை விடுறான்னு சொல்லி நம்ம ஹென்ரியும் கத்திக்கிட்டே இருப்பான். உடனே உங்க அப்பா இந்த வாரம் நீ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து உன் காலை உடச்சு கூட்டிட்டு போயிருவேன்னொன்னே, ஆ பரவாயில்ல என் காலை உடச்சிங்கன்னா இனிமேல் நான் கோல்ஃபே விளையாட மாட்டேன், எனக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதை கேட்ட உடனே உங்க அப்பாவுக்கு இன்னமுமே ரொம்ப கோவமாயிடும். பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் வெளில வந்துட்டு என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இவ்வளவு சத்தமாவா இருக்கிறதுன்னு உடனே ஒலிவியா தான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு சாரி சாரி அப்படின்னு சொல்லி போக சொல்லுவாங்க. சோ உள்ள இருந்துட்டு இந்த ஜெரிமி என்ன சொல்லுவானா, நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை எல்லாத்துக்கும் ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்னால நீங்க சொல்ற மாதிரிலாம் செய்ய முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பான். சோ உடனே ஒலிவியா வந்துட்டு எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நெய்பர்ஸ்லாம் வராங்க, கொஞ்சம் பொறுமையா உட்காந்து பேசுனா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. சோ எல்லாருமே இப்போ ஒழுங்கா உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க. இப்ப உங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, நீ இந்த மாதிரிலாம் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இப்ப நீ உடனே என் கூட வரணும், நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஒலிவியா வந்து உள்ள வந்து சப்போர்ட் பண்றதுக்காக வருவாங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் உங்க பையன் மேல எல்லா டெசிஷன்ஸையும் ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்க பையனுக்கு நல்லதுன்னு சொல்லி எல்லா முடிவையும் நீங்களே தான் எடுக்கிறீங்க, ஏன்னா எல்லா முடிவையும் நீங்க எடுத்தீங்கன்னா அப்ப உங்க பையன் ஒரு கட்டத்துக்கு மேல உங்க கண்ட்ரோல் இல்லாம போயிடுவான். அப்ப அவன் தப்பான பாதைக்கு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அவனை தட்டி கொடுத்து தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும், அதட்டி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில கெட்ட பசங்களும் இருக்காங்க, ஆனா அந்த மாதிரிலாம் உங்க பையன் இல்ல, உண்மையிலே நல்ல பையனா இருக்கா, சோ நீங்க தான் கொஞ்சம் பொறுத்து போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே அவங்க அப்பா, ஆமா உன் வயசுக்கெல்லாம் நீ என்ன எனக்கு அட்வைஸ் பண்றன்னு உடனே, அது வந்து நானும் உங்க பையன் வயசுன்றதுனால எனக்கு அவன் நிலைமை புரியுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் கொஞ்சம் காம் ஆயிடுவாரு. இப்பதான் அமைதியானவர் அந்த டீயை எடுத்து குடிக்க போவாரு. அந்த டீயை குடிச்சோடனே இந்த டீயை நீங்க தான் போட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒலிவியாவை பத்தி கேட்பாரு. ஸோ உடனே அவங்க அப்பாவுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, இது டேண்டிலியான் டீயா, இந்த டீயை அவங்க ஒய்ஃபு அடிக்கடி அவங்களுக்கு போட்டு கொடுத்துருப்பாரா. ஸோ இந்த டீயை வந்து நம்ம ஒலிவியாவும் சொல்லுவாங்க, இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப குடிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவருக்கு அவங்க ஒய்ஃப் ஞாபகம் வந்துரும். அவரோட ஒய்ஃபோட ஞாபகம் வந்த உடனே அவருக்கு திருப்பியும் அவங்க ஒய்ஃப் இறந்த அந்த ஒரு நாள் ஞாபகம் வந்துரும். அவங்க சொன்னது எல்லாமே ஞாபகம் வந்துரும். ஸோ அப்படி ஞாபகம் வந்த உடனே அவருமே கொஞ்சம் அமைதியாயிருவாரு. இதுக்கு மேல கத்த வேணான்னு முடிவு பண்றவரு எந்திரிச்சு, நாளைக்கு நீ நான் சொல்ற இடத்துக்கு வந்துதான் ஆகணும், இன்னைக்கு போய் ஒழுங்கா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிருவாரு. ஸோ அவங்க அப்பா போன உடனே இவனுங்க ரெண்டு பேரும் ஆ சந்தோஷம், அப்ப வாங்க நம்ம திருப்பி இன்னும் நல்லா குடிக்கலாம் அப்படின்பாங்களா. உடனே நம்ம ஒலிவியாக்கு கோவம் வந்து, இன்னும் குடிக்கிறதா, போய் தூங்க போறீங்களா இல்லையா படவா ராஸ்கல்களா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அவங்க அப்பா என்ன கேட்பாருன்னா, ஆமா அந்த பொண்ணு யாருன்னு கேட்ட உடனே நம்ம கிம் தான் சொல்லுவான், அந்த பொண்ணு நம்ம ஹென்ரியோட கசின் அப்படின்னும், அதே மாதிரி இவங்க நம்ம ஜெரிமிய ரொம்ப ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருமே நம்ம ஜெரிமிக்கு அவங்க தான் சப்போர்ட்டா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துடும். அடுத்த நாள் ஒரு பிரஸ் ஆஃபீஸை தான் காட்டுவாங்க. ஸோ அங்கே நம்ம ஜெரிமிய சூப்பர் மார்க்கெட்ல வச்சு ஒரு பொண்ணு போட்டோ எடுத்துச்சு, ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த பொண்ணு இந்த போட்டோஸ் எல்லாத்தையும் வந்து காட்டி இதை எப்படி ஹெட்லைன்ல போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். உடனே அந்த மேனேஜர் என்ன சொல்லுவாருன்னா, ஆ தூக்கி குப்பையில போடு, இந்த போட்டோலாம் வச்சுட்டு என்ன போய் சொல்றது, ஆமா போன வருஷம் அவன் எவ்வளவு சம்பாரிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் கேட்பாரு. உடனே அவன் ஒரு நாலு புள்ளி எட்டு கோடி சம்பாரிச்சிருப்பான். அவ்வளோ சம்பாரிச்சவன் அந்த சூப்பர் மார்க்கெட்டே வாங்குற அளவுக்கு அவன் கிட்ட காசு இருக்கும். அவன் போயிட்டு இந்த பொம்மைக்காக சண்டை போட்டான்னு சொல்லி ஹெட்லைன்ல போட முடியுமா? ஆ இதெல்லாம் சொல்லி நீ வந்து இந்த போட்டோன்னு வேற எடுத்துட்டு வந்து என்கிட்ட காட்டுற, நீ மட்டும் அடுத்து ஒரு நல்ல நியூஸா கொண்டு வரலன்னா அடுத்த வாரமே நான் உன்னைய வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு அவரும் போயிடுவாரு. ஸோ இந்த பொண்ணுக்கு வேற வழியே கிடையாது, நம்ம ஜெரிமியை பத்தி ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை எடுத்துட்டு போய் கொடுத்தே தான் ஆகணும். ஸோ அதனால திருப்பி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். நம்ம ஜெரிமி எங்க இருப்பான்னா கோல்ஃப் கிளப்ல தான் இருப்பான். ஸோ அங்கே அவன் கோல்ஃப் விளையாண்டுகிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் நார்மலா விளையாண்டுகிட்டு இருக்கிறவன் நம்ம ஒலிவியாவை பார்த்த உடனே அவனுக்குமே ஒரு மாதிரி ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். ஸோ டக்குன்னு ஒலிவியாவை பார்த்துட்டு கான்ஃபிடென்ட்டா விளையாடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அப்படியே நல்லா எல்லா ஷாட்டையும் அடிக்க ஆரம்பிப்பான். இப்ப உண்மையிலே சூப்பரா விளையாட ஆரம்பிச்சிருவான். சோ அந்த ஒரு ஷாட் இல்லாம அடுத்தடுத்து எல்லா ஷாட்டையுமே அந்த போஸ்டுக்கு பக்கத்திலே அடிப்பான். ரொம்ப ரொம்ப பக்கத்துல அடிச்சு அவன் கடைசியா அடிச்ச அந்த ஒரு ஷாட்டு நேரா அந்த கோல்ஃப் போஸ்டுக்குள்ளேயே உள்ள போய் விழுகிற அளவுக்கு போயிடும். சோ அவ்வளோ சூப்பரா விளையாடுவான். இவன் லாஸ்டா அடிச்ச அந்த ஒரு ஷாட்டை நம்ம ஒலிவியாவுமே ரொம்ப ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க. சோ நம்ம ஒலிவியா மட்டும் இல்லாம இவனை ஃபாலோ பண்ணி வந்த இந்த பிரஸ் பொம்பளை இருக்கும்ல, சோ இந்த பொண்ணுமே ரொம்ப ஆச்சரியமா பார்க்கும். ஏன்னா அவன் அங்க இருந்து அந்த ஷாட்டை கரெக்டா கோல்ஃப் போஸ்டுக்குள்ளேயே உள்ள போட்டுருவான். சோ எல்லாருமே இவனுக்காக சியர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா விளையாண்ட அப்படின்னு இந்த பொண்ணுமே எந்திரிச்சு கத்தி இருக்கும். சோ அந்த அளவுக்கு எக்ஸைட் ஆயிருப்பாங்க எல்லாரும். சோ நம்ம ஒலிவியாவுமே சூப்பர் குட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ இதுக்கப்புறம் இவன் போய் தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான் நம்ம கிம் கூட. அப்ப நம்ம கிம் வந்து என்ன சொல்லுவானா, ஆமா நீ திடீர்னு என்ன ஒலிவியா வந்தோடனே டக்குன்னு எல்லாத்தையும் ஒழுங்கா விளையாட ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, டக்குன்னு வந்து எனக்கு ஒழுங்கா ஒழுங்கா விளையாடணும்னு தோணுச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி இவங்க வீட்டுக்கும் அமுச்சு வச்சிருப்பான் இந்த ஜெரிமி. ஏற்கனவே நம்ம ஹென்றி சொன்னால ஃப்ரிட்ஜ் ஒழுங்கா ஒர்க் ஆகலேன்னு. அப்ப நம்ம கிம் என்ன கேட்பானா, நீ என்ன அந்த பொண்ணை லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்பான். லவ்வா அப்படிலாம் ஒன்றும் இல்ல, நான் வந்து சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், நீ சும்மா சும்மா இதெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ ஒரு சின்ன க்ரஷ் நம்ம ஜெரிமிக்கு நம்ம ஒலிவியா மேல இருக்கும். நம்ம கிம்முமே ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், கவலைப்படாதன்னு சொல்லி சொல்லிடுவான். ஸோ இதுக்கப்புறம் இவனுங்க ரெண்டு பேரும் இதை பத்தி பேசிட்டே நடந்து போவாங்களா. ஸோ இதை பைனாகுலர்ஸ்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற நம்ம ப்ரெஸ் என்ன பண்ணும்னா நேரா பக்கத்துல ஃபாலோ பண்ணி வந்துரும். ஸோ பக்கத்துல வந்துட்டு அந்த பெஞ்சுக்கு கீழே இருந்து எதையோ ஒன்று எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ அந்த பெஞ்சுக்கு கீழே அது என்ன வச்சிருக்கும்னா ஒரு சின்ன மைக்கை வச்சிருக்கும், அதாவது ரெக்கார்டர் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதை வச்சு அவனுங்க என்ன பேசுறானுங்க அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹென்றி தங்கி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டை தான் காட்டுவாங்க. நான் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஹென்ரியோட வீட்டுக்கு ஏதோ ஒரு டெலிவரி வந்திருக்கும். ஸோ என்னடா டெலிவரி அப்படின்னு சொல்லி நம்ம ஹென்ரியும் பார்த்துக்கிட்டு இருப்பான். பார்த்தா ஒரு புதுசா ஒரு ஃப்ரிட்ஜ் தான் வந்திருக்கும். நம்ம ஜெரிமி தான் இதை அனுப்பிச்சிருப்பான். இவன் பக்கத்துல போயிட்டு சைட்ல போய் பாப்பானா, உடனே அங்க நீங்க எனக்கு செஞ்சு கொடுத்த அந்த ஒரு ஸ்டியூ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே மெஸ்மரைசிங்கான வேர்ட்ஸ்ல எழுதுற மாதிரி எழுதியிருப்பான். அதை பார்த்துட்டு நம்மளுக்கு ச்சே இது என்ன இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு போவானா. அப்ப சைட்ல ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பைக்ல ரொம்ப வேகமா வருவாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ஹென்ரிக்கு தோணும், அவ்வளவுதானா சங்கு ஊதிட்டானுங்களா நம்ம ஹென்ரிக்கு அப்படின்ற மாதிரி. பைக்ல வந்தவங்களால நம்ம ஹென்ரிக்கு சங்கா இல்ல நம்ம ஹென்ரிக்கு தெரிஞ்சவங்க தானே அவங்க. சோ என்ன கதை அப்படின்றத அடுத்த ஒரு எபிசோட்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.